Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. 6 மாதங்களாக தீர்வு கிடைக்காமல் காத்துக் கொண்டிருக்கிறோம் என கூறிய மனுதாரர்கள், கெட் இன்சைட் தாசில்தார் மனுவை எடுத்து வைங்க. பொறுப்பேற்ற சில தினங்களில் அதிகாரிகளை அலறவிட்ட மாவட்ட ஆட்சியர். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் தர்ப்பகராஜ் திருப்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது வட்டாட்சியர் அலுவலகத்தில் திருப்பத்தூர் வட்டாரத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் பல்வேறு கோரிக்கைகளுக்கு மனு கொடுக்க காத்திருந்தனர். வட்டாட்சியர் அலுவலகம் வெளியே காத்திருந்த முதியவர் ஒருவரை அழைத்த மாவட்ட ஆட்சியர் எதற்காக வந்துள்ளீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த முதியவர், நான் நெல்லிவாசல் நாடு பகுதியில் வசித்து வருகிறேன். 6 மாதங்களாக வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு வந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இதுவரை தனது கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என கூறினார். இதனால் ஆவேசப்பட்ட மாவட்ட ஆட்சியர் தர்ப்பகராஜ் திருப்பத்தூர் தாசில்தார் ஆனந்த கிருஷ்ணனை பார்த்து கெட் இன்சைட் என கூறி இவரின் மனுவை எடுத்து உடனடியாக நடவடிக்கை எடுங்கள் என கூறினார். அதே போன்று வட்டாட்சியர் அலுவலகம் வெளியே வரிசையாக நின்று கொண்டிருந்த அனைத்து மனுதாரர்களையும் அழைத்து விசாரணை மேற்கொண்டார். அப்போது மனுதாரர்கள் அனைவரும் பல மாதங்களாக நடையாக நடக்கிறோம், அதிகாரிகளிடம் பல்வேறு கேள்விகளை கேட்டு அலறவிட்டு வரும் சம்பவம் உடனடியாக வருவாய் கோட்டாட்சியர் பானு மற்றும் தாசில்தார் என திருப்பத்தூர் மாவட்ட உடனடியாக அவர்களின் மனு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினார்.
பொறுப்பேற்ற சில தினங்களில் ஆய்வுக்கு செல்லும் இடங்களில் எந்த பயனும் இல்லை என ஆதங்கம் தெரிவித்தனர் நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அனைவரிடமும் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் நா. வெங்கட்.
அப்புறம் ஆஃப்லைன் சேனல் வச்சிருக்க மாட்டாங்க. இருந்தாலும் இது ஏன் லேட்டு?
எந்த வில்லேஜுங்க சார்?
ஏலகிரி மலை மேடம்.
ஏலகிரி.
கேத்தாண்டப்பட்டி தெரியும்.
ஏலகிரி மலை லேண்ட் எங்கே இருக்குது?
ஏலகிரி மலை மேலே இருக்குது சார்.
ஏலகிரி மலையில் செட்டில்மெண்ட் நடந்துன்னு இருக்குது சார்.
ஓ, அதனால அதுக்கு
அதனால வந்து
இல்லை இல்லை, கேத்தாண்டப்பட்டி தான் கேட்டுட்ருக்கோம் மேடம்.
ஒரு பதில் கொடுக்கலாம்ல. இல்லை, அங்கேயும் தான் செட்டில்மெண்ட் நடக்குதுல்ல?
இல்லை, கேத்தாண்டப்பட்டி நாட்ராம்பள்ளி தாலுக்கு சார்.
இல்லை சார், வந்து விசிட் பண்ணுறது நாட்ராம்பட்டி
அது மலை இல்லையா?
மலை இல்லைங்க சார், அது பிளைன் லேண்டு தாங்க சார்.
நாட்ராம்பட்டி தாலுக்கானா
என்னோட டிவிஷன் தாங்க சார். இங்கே இருக்குங்க சார்.
அது இந்த தாலுக்காவுக்கு வரீங்க?
இல்லை சார், நான் அங்கேயும் கொடுத்துருக்குறேன், இங்கே தான் வந்துருக்கேன் சார்.
ஏங்க, எந்த தாலுகாவில் இருக்கோ அது இல்லைங்க.
சார் தாசில்தார் கூட ட்ரை பண்ணிட்டு
எந்த தாலுக்காவில் பெண்டிங்கோ அந்த தாலுக்காவில் கொடுத்தா தானே அளந்து கொடுப்பாங்க.
சார், கொடுத்துருக்கேன் சார். சார் வந்து 3 முறை கொடுத்தாரு.
கொடுத்துருக்காரு. அது வந்து கோர்ட்டு கேஸ் வேற ஆள் இது பண்ணாங்க.
பதில் கொடுத்தீங்களா?
ஆ சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்களா? பதில் கொடுத்தீங்களான்னு கேட்குறேன்.
அளவுக்கு தான்.
பதில் கொடுத்தீங்களா? கோர்ட்டு கேஸ் இருக்குன்னா பதில் கொடுங்க மனுதாரருக்கு. எது நல்லது?
உள்ள அழைச்சு கொண்டு போய் பார்த்துட்டு பதில் கொடுங்க. நாட்ராம்பள்ளியா? ஆர்டிஓ இவங்க தான் உங்களுக்கு பதில் கொடுப்பாங்க.
நாங்கள் பதில் கொடுக்கறது.
நீங்க எதுக்கு இருக்கீங்க?
சார், நாங்கள் புதூர் நாடு மேலூர் சார்.
ஆ
எங்கள் பேரில் ஒரு 50 வீடு கட்டியிருக்கோம்.
ஆ ஆ
35 வருஷமாக குடியிருக்கிறோம். அதுக்கு மின்சாரம் இல்லை, பட்டா இல்லை.
ஆ
அதை பற்றி நம்ம ஜிடிபியில் வந்து மனு கொடுத்தோம்.
ஆ
தாசில்தாரை பார்த்து போகலாம்.
தாசில்தார் பட்டாவுக்காக வந்திருக்கணும்,
அன்சர்வே லேண்டில்
ஆமாம், மனு கொடுத்தோம் ஜிடிபி.
மின்சாரத்துக்காக வந்திருக்க மாட்டேன்.
இல்லை, மின்சாரமும் இல்லை, எதுவும் இல்லை.
நாங்கள் புதூர் நாடில் வந்து சர்வே லேண்டுக்கெலாம் பட்டா கொடுத்துட்டோங்க சார்.
ஆ
அன்சர்வே லேண்ட் இருக்குது சார். அது மட்டும் இன்னும் கவர்மெண்ட்லேயே பெண்டிங்கில் இருக்குங்க சார். நாங்கள் சர்வே பண்ணலைங்க சார்.
பதிலாவது கொடுங்க. எதுக்கு பெரியவங்களாலே விடுறது?
அது சரிங்க சார்.
சார், நீதிமன்றத்துக்கு ஒருத்தர் போனார் சார். நீதிமன்றத்துக்கு அது நீதிமன்ற தீர்ப்பு எங்களுக்கு சாதகமாக வந்துருக்கு.
ஆஹா ஆஹா.
அதை பற்றி தான் கொடுத்துருக்கோம் சார். அதனால தான் பார்த்தோம்.
அது ஒரு மேஜர் ஹெக்டேர் சர்வே பண்ணது ஒரு விஷயம் இருக்கு, அதுவா அந்த கேஸ்?
ஜட்ஜ்மெண்ட்
அது
1977ல வந்து பிடிஓக்கு எழுதி கொடுத்துட்டாங்க சார். லேண்ட் அது பிடிஓ சாருக்கு எழுதி கொடுத்துட்டாங்க பஞ்சாயத்து லேண்டுக்கு.
எப்படி? ஆஹா ஆ.
பிடிஓ அப்போவே 20 வீடு கட்டி கொடுத்துட்டாங்க இந்திரா ஆவாஸ் யோஜனா
நீங்க எல்லாமே எந்த கம்யூனிட்டி?
எஸ்பி
எஸ்பி
ட்ரைபல்
ஒரு இண்டிவிஜுவல் ஒருத்தர் லேண்ட் வச்சிருக்காரு, அளக்கிறதுக்கு கோர்ட் ஆர்டர் வந்துச்சு அப்படின்னீங்களா?
கம்யூனிட்டி.
அதுவா?
அது
அது இல்லை சார், அது இல்லை
அது இல்லை, அது
முப்பந்தோடு
அது இல்லையா அது?
அது இல்லை. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பிடிஓ எங்களுக்கு 20 வீடு இந்திரா ஆவாஸ் யோஜனா கட்டி கொடுத்துட்டாரு. மீதி வீடு இல்லாதவங்களுக்கு வீட்டு மனையாக பிரிச்சு கொடுத்துட்டாங்க. அதில் 34 வீடு இருக்கு, இப்போ 55 வீடு இருக்கு டோட்டலாக. இப்போ எழுதி கொடுத்தவர் இறந்து போயிட்டாரு. 34 வருஷமா குடியிருக்கிறோம். அவங்களுடைய வாரிசுக்கு வந்து எங்களை வந்து தொண்டு பண்ணி எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட்டை கட் பண்ணுறது, தண்ணியை கட் பண்ணுறது, ரோடு வீட்டில் வந்து எதிரில் வந்து அசுத்தமாக
இமீடியட்டா இப்போ உங்களுக்கு என்ன செய்யணும்?
சார். பட்டா வேணும் சார். மின்சாரம் வேணும். மின்சாரமும் இல்லை, பட்டா வேணும்
அது அது பிரைவேட் லேண்டுன்றீங்களா? எப்படி நாங்க உங்க பேருக்கு பட்டா மாத்துறது?
சார். பிடிஓக்கு தான் கொடுத்துருக்காரு சார். அவர் ஜட்ஜ்மெண்ட் எங்களுக்கு சாதகமாக அதில் குடியிருக்கிறவங்களுக்கு சார் பொது பயன்.
வீடியோவுக்கு என்னத்துக்கு கொடுத்துருப்பாரு? பொது நோக்கத்துக்கு தானே கொடுத்துருப்பாரு.
ஆமாம் சார். வீடு
உங்களுக்கு பட்டா கொடுக்கறதுக்கு கொடுக்க மாட்டாங்களே.
இல்லாதவங்களுக்கு கட்டி கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காரு
அப்படிலாம் வீடியோவில் கொடுக்க மாட்டாங்க. ஓஎஸ்ஆர் லேண்டுன்னு ஓப்பன் ஸ்பேஸ் ரிசோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளாட்சி அமைப்புகள்லாம் சாலை அமைக்க, பூங்கா அமைக்க, வேற ஏதேனும் பொது நோக்கத்திற்காக பயன்படுறதுக்கு தான் கொடுப்பாங்க உள்ளாட்சி அமைப்புகளுடைய அந்த இடத்த. தனியார் அங்க இருக்கிற பொதுமக்களுக்கு பட்டா கொடுக்கறதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
சார்.
வீடு கட்டி கொடுத்துட்டாரு.
வீடு கட்டி கொடுத்துருக்காங்க சார் கவர்மெண்ட்ல.
அது ஓகேங்க.
இப்போ அந்த வீட்டுக்கு பட்டா இல்லை சார். வீடு கட்டி கொடுத்துருக்காங்க
ஒரு இண்டிவிஜுவல் கேஸா மொத்தமான கேஸா?
மொத்தமாக
தனிநபர் விஷயமா நீங்க சொல்றது?
65 மொத்தமாக
மொத்தமாக
எவ்வளவு பேரு?
65 பேர் இருக்காங்க.
இது தாசில்தாருக்கு தெரியுமா?
அவர் பல முறை லெட்டர் கொடுத்தார் சார்.
உங்களுக்கு தெரியுமா? ஆர்டிஓ பார்த்துருக்கீங்களா? ஆர்டிஓ யாருன்னு தெரியுமா?
ஆர்டிஓக்கு லெட்டர் போட்டோம். ஆர்டிஓ தெரியும் சார்.
யாரு
நல்லா தெரியும் சார்.
யாரு
இல்லை, டிஆர்ஓ சார்.
டிஆர்ஓ மேடம்
டிஆர்ஓ சொல்கிறேன். டிஆர்ஓ தான்
டிஆர் தான் வளர்மதி மேடம்.
ஆர்டிஓ யாருங்க?
இவங்களுக்கு தான் சார் மேடம்.
சார். நாங்கள்
இவங்களுக்கு
அவங்களுக்கு நிறைய
எல்லா
தெரியுமா?
லெட்டர் கொடுத்துருக்கோம். 16 லெட்டர் நாங்கள் இண்டிவிஜுவலாக அனுப்பிச்சி வச்சுக்கிறோங்க.
வில்லேஜுக்கும் போயிட்டு
14 லெட்டர் கொடுத்துருக்காங்களா?
11,000 14.
ஆமாம், கொடுத்துருக்குறோம். 14 லெட்டர் கொடுத்துருக்கு.
பதில் கொடுத்தாங்களா?
எங்களுக்கு வந்து தாசில்தார் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க.
பதில் கொடுத்தாங்களா?
எழுதி கொடுத்தாங்க.
எழுத்துப்பூர்வமா? எழுத்துப்பூர்வமா கொடுத்தாங்களா?
எழுத்து கொடுத்துருக்குறாங்க. கொடுத்தாங்க, தாசில்தார் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
கொடுத்துருக்குறாங்க. அந்த பதில் இருக்கா?
இருக்கு.
கொடுங்க.
வாங்க. அப்படியா? இது உள்ள எடுத்துட்டு வாங்க.
புது நாளில் மட்டும்
நீங்க எங்க இருக்கீங்க?
ஐயா, நாங்கள் கோயிலேருந்து வரோங்க ஐயா.
ம்.
இது வந்து ஊராட்சி மன்ற தலைவர் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க.
அது சர்வே பண்ணியிருக்கோங்க சார்.
1.5 வருஷமா.
என்க்ரோச்மெண்ட் மட்டும்
1.5 வருஷமா எங்களை வந்து அதே வச்சு அடிச்சு அடிச்சு.
இருங்க இருங்க. இல்ல, இது ஆர்டிஓக்கு தெரியும் போல, இருங்க சொல்றாங்க, ஏதோ சொல்லுங்க. என்ன?
இவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாருங்க சார். ஒரு டைம் ஜிபியில் வந்து சொன்னாங்க சார். எங்கள் ஆஃபீஸ்க்கும் வந்து சொன்னாருங்க சார். இப்போ போய் சர்வே பண்ணிட்டு வந்துட்டாங்க சார். இவங்க ரிலேட்டிவ் தான் சார். ஊராட்சி மன்ற தலைவர் தான் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டியிருக்காருங்க சார் தெருவில். அது இல்லைங்க சார், இன்னும் இடிக்கல சார்.
இடிச்சிட்டிங்களா?
இப்போ நான் ட்ரைனிங் போயிருந்தப்ப டேட் ஃபிக்ஸ் பண்ணி போலீஸ் ப்ரொடெக்ஷனோட அளந்திருக்காரு.